அந்த தைலங்கள் தேய்க்கிறது எல்லாமே அது எப்படி வேலை செய்யுதுன்னா, அது பேர் கவுண்டர் இரிட்டன்ட்டு. இந்த இடத்துல தலை வலிக்குதுன்னா அங்கே ஒரு வலி இருக்குது, நீங்கள் என்ன ஒரு இந்த தைலத்தை பண்ணால் மென்தால் அந்த மாதிரி ஒரு இரிட்டேஷன் கொடுக்கக்கூடிய மருந்து தான் அதில் இருக்கும். டர்பன்டைன், மென்தால், யூக்கலிப்டஸ் ஆயில், இது எல்லாமே நீங்கள் சாதாரணமாக தோலில் தேய்ங்க ஒரு எரிச்சல் வரும். இந்த எரிச்சலை உண்டு பண்ணி அந்த எரிச்சலை மறைச்சிடணும். இதுதான் மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன். இல்லை இல்லைன்னா கேப்சிசைன்ட்டு நம்ம மிளகு வத்தல் இருக்கு இல்லையா, மிளகு வத்தலில் உள்ள அந்த அந்த ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் பேர் கேப்சிசைன், அதை எடுத்து உள்ளே வச்சுருப்பாங்க. அது இதில் போட்டோடனே நல்லா காந்தும், இந்த காந்தல் அது மறைஞ்சிரும். இதுதான் டெக்னிக், மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன், அவ்வளோதான். அதை மறைச்சு என்ன செய்ய உங்களுக்கு என்ன என்னதான் ஒரு வலி போய் எந்த ஒரு வலி வந்து என்னது சுண்டு வலி போய்
தலைவலி போய் திருகு வலி, தலைவலி போய் திருகு வலி.
ஆ சுண்டு வலி போய் திருகு வலி வந்ததும்பாங்க. எதுக்கு அது? அந்த அதனால் கவுண்டர் இரிட்டன்ட் பொதுவாக ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. அது மெடிஸ் அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டுக்கு அது ஒரு ட்ரீட்மெண்ட் ஆகாது. சும்மா இதை போட்டு தேய்ச்சி இந்த வலியில் அந்த வலியை மறைச்சிடணும், அவ்வளோதான். அப்புறம் இந்த எரிச்சல் இருக்க வரைக்கும் அந்த வலி தெரியாது, பேசாமல் தூங்கிடுவோம். அப்புறம் முடிச்ச உடனே திரும்ப அந்த தலைவலி இருக்கும். இது என்ன பெரிய தலைவலியாக போச்சு அப்படிங்கிறீங்களா? தலைவலி தான். தலைவலினா அதுக்குரிய காரணத்தை கண்டுபிடிச்சி அதுக்குரிய அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய வழிமுறையை கண்டுபிடிப்பாங்களே டாக்டரு. இதெல்லாம் எழுத மாட்டாங்க, எழுதக்கூடாது. ஏன்னா வள்ளுவரே சொல்லியிருக்காரு, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செயல்னு இருக்காரு. முதல்ல நோய் எதனால் வருது, தலைவலி எதனால் வந்தது, இது மைக்ரேனா, இல்லை டென்ஷன் ஹெட்டேக்கா, இல்லை இன்ஃபெக்ஷனால் வர்றதா, ஃபீவர்னால் வர்றதா, என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி நீங்கள் அதுக்குரிய மருந்தை எது கொடுத்து கேட்காது. நோய் நாடி நோய் முதல் நாடி ஈட்டியாலஜி, அது என்ன எதனால் வந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அதுக்குரிய மருந்தை கொடுக்கணும். அதுக்கு அந்த காரணத்துக்குரிய மருந்தை கொடுத்து அதை சரி பண்ணணுமே தவிர மூல காரணத்தை சரி பண்ணாமல் சும்மா சிம்டமேட்டிக்காக ரிலீஃபுக்கு சரி எந்த தலைவலியாக இருந்தாலும் ஒரு பேராசிட்டமால் போட்டுக்கலாம், தலைவலி கொஞ்சம் குறையும், அவ்வளோதான். மற்றும் மைக்ரேன்னா அதுக்குரிய தலைவலிக்குரிய மாத்திரை இருக்குது, மைக்ரேன் ரிலீஃபுக்கு டேப்லெட் இருக்குது. டென்ஷன் ஹெட்டேக்குனா இவனுக்கு டென்ஷனுக்குரிய மாத்திரையும் சேர்த்து கொடுத்தா தான் சரி வரும். எந்த தலைவலி மாத்திரை கொடுத்தாலும் இந்த பருவலை எப்போதும் டென்ஷனான பருவலியாக இருப்பான், குண்டக்க மண்டக்க வருவான். அப்போ அவனை அதுக்கெல்லாம் உரிய மனநிலைக்குரிய மாத்திரையெல்லாம் மாற்றக்கூடிய மாத்திரையெல்லாம் கம்பைன் பண்ணால் தான் சரி வரும். டென்ஷன் ஹெட்டேக்கு உங்களுக்கு ஒர்க் லோடு அதிகமாக வர்றதுனால தூக்கம் இல்லாமல் வர்றது, காரணங்கள் நிறையா இருக்குது. இன்ஃபெக்ஷன், ஹை ஃபீவரு, தலைவலி வந்துட்டு காய்ச்சல் வந்துட்டு போனாலே கூட ரெண்டு மூணு நாளைக்கு தலைவலி இருக்கும். ஆனால் என்ன நினைக்கிறாங்க, காய்ச்சலுக்கு ஒரு மாத்திரையை போட்டால் உடனே தலைவலி போயிடணும், அன்றைக்கே போயிடணும்னு நினைக்கிறாங்க. எப்படி போகும்? காரணத்தை சரி பண்ணணும்ல. அதனால் இதை வந்து வைத்தியர் எழுத மாட்டார், தேய்க்கிற மருந்தெல்லாம் எழுத மாட்டார்.
ஒரே கேள்வி. ஏசுராஜா.